அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தான் இக்ரம். வளத்தில சம்மர் கேம்ப் ஆரம்பித்து 20 நாள் முடிஞ்சிருக்கு. இந்த 20 நாளில் பசங்க என்ன கற்றுக்கிட்டாங்க அப்படின்றத வந்து இன்றைக்கி அவங்க பேரண்ட்ஸ் முன்னாடி டெமோ பண்ணி காமிக்க போகிறாங்க. டெமோக்காக பசங்க ஆர்வமாக அவங்க இடத்த க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு வழியாக இடத்த க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்களே பாருங்கள். எல்லா ஜூஸும் அடிக்குதா? கடைசியாக எல்லோரும் இடத்த சேர்ந்து க்ளீன் பண்ணி ஆயிடுச்சு. டெமோவில் என்னென்ன நடக்குதுன்றதை வாங்க பார்க்கலாம்.
நான் திருக்குறள் கூற வந்துள்ளேன். குறள் 1. அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. குறள் 2. கற்றவல்லார் பயனிற்கொள் வாலறிவால் நாற்றா தொழல் எனில். குறள் 3. மலர் மிசை ஏங்கினால் மாலடி சேர்ந்தால் இலர் மிசை நீண்டு வாழ்வார்.
என் பேர் இம்தியாஸ். நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இப்போ திருக்குறள் கூற வந்துள்ளேன். குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றபின் கல்வி நலன கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாமாம். முற்ற முழுமணி பூணுக்குப் பூண் வேண்டாம் யாரே. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டபடு. இன்னா செய்தாரே ஒருத்தர் ஆனான நன்மையும் செய்ததில்லை. வணக்கம்.
கூற வந்தேன். குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. குறள் 2. கற்றவன் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனில். குறள் 3. மாடமிசை ஏங்கினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். குறள் 4. வேண்டுதல் வேண்டாமை இல்லனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. குறள் 5. இருள் சேர் இருவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ்பெறுமாறு மாட்டு. நன்றி.
குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. குறள் 2.
கை பின்னாடி கட்டாதீங்க. கை ஸ்ட்ரைட்.
கற்றவல்லார் நாயர் பயணிக்கோள் வாலறிவால் நாற்றால் யாரெனில்.
கை பின்னாடி.
குறள் 3. மலர் மிசையேங்கினால் மாலடி சேர்ந்தால் நிழல் மிசை நீண்டு வாழ்வார். குறள் 4. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. குறள் 5. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நன்றி.
திருக்குறள். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் ஈழ பிறப்பாய் விடும். மறப்பினும் ஒத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒழுகார் உறவோர் இழுக்கம் இழுக்கத்தின் படுப்பார் கழிந்து. நன்றி.
நான் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இங்கு திருக்குறள் கூற வந்துள்ளேன். குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. குறள் 2. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. குறள் 3. எண்ணென்ப யான எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. குறள் 4. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி.
திருக்குறள் கூற வந்துள்ளேன். குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. குறள் 2. செல்வத்தில் செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. குறள் 3. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. குறள் 2. ஆக கேடும் பெருக்கும் இல்லல்ல நெஞ்சத்தைத் கோடாதே சார்ந்தற்கு அணி. குறள் 3. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
ரெகுலராக வந்து ஒழுங்காக கிளாஸ் அட்டன் பண்ணி அவங்களுக்கு மாதிரி பிளாக் பெல்ட் முடிக்கணும். எப்படி முடிக்கணும்? பிளாக் பெல்ட் நியர்பை அப்படி கிடையாது. நியர்பை எடுக்கணும் தான் அவங்களுக்கு வரும். சரியா?
ஸ்பீடாக பண்ணுங்க. அவ்வளோதான்.
எடு, ஃபாஸ்ட்டாக எடு. போம்மா, ஒரே எடுக்காத. இது முன்னாடி போடுமா, முன்னாடி வா. ஸ்லோ, கிட்ட ஸ்லோ.
நெக்ஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் வரல். லெஃப்ட் ஹேண்டில் வரல்.
எடு, ஸ்பீடாக எடு.
நெக்ஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் தலை வரல்.
சவுண்ட் வரணும். நவீன், ஃபேஸ் தெரியுங்களா?
நெக்ஸ்ட்டு தலை.
4 3 4 5 6 4 5 6
அதனால நம்மளுக்கு பார்க்கறது தான் பிடிச்சது.
கேமரா நல்லா இல்லை மாஸ்டர்.
Next 1 2
2.
3 4.
Next standing பகல். நெக்ஸ்ட்டு ரைட் ஹேண்ட் பகல். சிங்கிள் ஹேண்டில்.
சிங்கிளாப்பா.
Single hand, single hand. Next left hand. Left hand பகல். Next பகல் மூமெண்ட்டு.
ஃபாஸ்ட்டாக எடுக்கணும், ஃபாஸ்ட்டாக எடுக்கணும், ஃபாஸ்ட்டாக பண்ணு, ஃபாஸ்ட்டாக பண்ணணும். சவுண்ட் வரணும், ஸ்டிக்கு சவுண்ட் வரணும், ஸ்டிக்கு சவுண்ட் வரணும்,
நெக்ஸ்ட்டு ரைட் ஹேண்ட் படை வச்சு சிங்கிள் ஹேண்டில்.
ஸ்டிக்கு சவுண்ட் வரணும். வேகமாக எடு. என்ன அப்படி
லெஃப்ட் ஹேண்டில் படை வச்சு போட்டு பார்க்கலாம்.
இதுக்கே விஜய் ஸ்டிக் வச்சுருக்காங்க.
இல்லை மாஸ்டர், நடுவில் நடுவில்.
ஸ்டிக்கும்.
Next one, next நாகம் 16. அப்படியே பின்னாடி 2
பின்னாடி தம்பி, பின்னாடி வா, பின்னாடி வா.
3 4
காலை மடக்கு நல்லா, முன்னாடி நல்லா காலை மடக்கு,
பேக்கில் ரெடி 1 2
கால் நல்லா மடக்கு, நல்லா மடக்கி உட்காரு, வீர நிலையில உட்காரு, நல்லா காலை நல்லா மடக்கி உட்காரு.
3 4. ஸ்டாண்டிங் வச்சு நெக்ஸ்ட் 4 5.
எட்டே யாரும் வராத அளவுக்கு வேகமாக போடணும்.
மூவ்மெண்ட் வச்சு பார்க்கலாம். Ready 1 2 3 4. Next diamond வச்சு ஸ்டார்ட் பண்ண பார்க்கலாம். டைமண்ட் வச்சு. நெக்ஸ்ட் சிட்டிங் வச்சு.
நீ கற்றுக்கூடாது, சாம்பார் தான் கற்றுக்கூடாது. ஹெலிகாப்டர் வச்சு, ஹெலிகாப்டர் தெரியாதா? அட கொடுமையே, சென்னையில் தான் ஃபேமஸ்ஸு. நம்ம கிளாஸில் ஹெலிகாப்டர் வச்சு தான் ஃபேமஸ்ஸு. ஏன் என்னாச்சு?
நீங்கள் கிளாப் பண்ணாதான் எல்லாரும் கிளாப் பண்ணுவாங்க.
வெரி குட், போடு பார்க்கலாம்.
ஸ்பீடு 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 ஏற்று, ஸ்பீடு ஏற்று.
வெரி குட், போடு பார்க்கலாம்.
போடுங்க போடுங்க, பரவாயில்ல போடுங்க.
சக்கரை மூமெண்ட்டில் போமா, அப்படி இருக்கா மூமெண்ட்டில் போ. லெக் மூமெண்ட் போவல,
மூமெண்ட்ல வந்து போடு மூமெண்ட்.
லெக் மூமெண்ட் அப்படி வா. ஏன்னா ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல போட்டுட்டு இருக்காங்க. ஸ்பீடு ஏற்று, ஸ்பீடு இன்னும் நல்லா
நெக்ஸ்ட் வெட்டு.
Speed speed speed.
Next ஆஃபீட்டிங்.
Off sitting உட்காரு, ஸ்பீடு.
நெக்ஸ்ட்.
அது என்ன ஸ்பீடாக போடு.
ஸ்பீட் ஏத்துங்க ஏத்துங்க.
வீட்டுக்கு வீடு கமெண்ட் கொடுக்க சொல்ல வேண்டியதான் நம்ம. ஸ்பீடு ஏற்று, ஸ்பீடு ஏற்று,
போடு போடு போடு. திவ்யஸ்ரீ முகேஸ்வரி போஸ், திவ்யஸ்ரீ முகேஸ்வரி போஸ் அடுத்தது டபுள் ஸ்டிக்கு. அப்படியே விளையாந்துருங்க பார்க்கலாம்.
ஸ்பீடு ஏற்று. இவன் மட்டும் இவனுக்கு ரிவர்ஸ்.
ஸ்பீடாக ஸ்பீடாக ஸ்பீடாக. ஐ சென்டர் படி.
எடுத்து விட்டே பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க இது பண்ணுங்க.
ஸ்பீடாக.
முடிஞ்சிச்சா?
அடுத்தது பாக்ஸ் லெசன். சென்டி பிளசன் யார்? சென்டி பிளசன் யார்? Box lesson.
கைத்தட்டு நமிதா.
ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடாக போட்டால் தான் ஸ்டிக்கு சுத்தாது. ஸ்பீடாட்டு ஃபாஸ்ட்டாக போடு.
ஸ்பீடாக போடு.
ஸ்பீடாட்டு. ஸ்பீடு.
தூக்கி குத்துற தண்ணி.
வாரில் எடுக்கிறமா? சரி பரவாயில்ல எடு.
அந்த தம்பி கவர் பண்ண புரியுதா? கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
ஓகே, ஸ்லோவாக நிறுத்துங்க. Very good. அப்படியே கழுத்தில் வச்சு தண்ணி கீழே எடுத்து ஊற்றுங்க. எடுத்து எடுத்து ஊற்றுங்கம்மா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அந்த பாப்பா விடு நீ. எடுங்க, ஸ்பீடு எடுங்க. ஸ்பீடாக போடு, ஸ்பீடு போடு. எடு, வேகமாக எடு. முன்னாடி கீழே குனியாது. ஸ்பீடு எடு, ஸ்பீடு எடு, ஸ்பீடு எடு. போடுறா போடுறா. பால் மாத்திர. இப்போ அப்படியே போடு, பாக்ஸில் போடு. ஆ போடு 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 போடு.
ஓம் அகத்தியசாய நமக. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புமான இறைவனின் திருநாமத்தினால் இக்கலை வணங்குகிறேன். குருவாழ்க, குருவே துணை.
முன்னாடி தள்ளி வா பாப்பா, முன்னாடி தள்ளி
4
போட்டு போட்டு வேகமாக போட்டே இருக்கு.
ரொட்டேட் பண்ணு, ஸ்டிக்கு ஸ்பீடாக ரொட்டேட் பண்ணுங்க.
ஸ்பீடாக இருந்தால் தான் அது சிக்காது.
5 1.
போ,
போடு போடு, எடு. 2 3
ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் போகணும், மேலே படக்கூடாது.
4.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே டெமோ சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஸ்டூடெண்ட்டும் பேரண்ட்ஸும் வந்து ஃபீட்பேக் தர போகிறாங்க, பாருங்கள்.
நல்லா சொல்லி கொடுத்தாங்க, நல்லா புரிஞ்சிச்சு. இதெல்லாம் கற்றுக்கணும் நீங்கள், இதெல்லாம் உங்களுக்கு முக்கியமானது, இதெல்லாம் கற்றுக்கினாதான் இப்போ இதுவாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான்.
சொல்லுங்கள் தாரா, ஒரு நிமிஷம்.
எங்கள் மாஸ்டர் வந்து இது வந்து கேர்ள்ஸுக்கு ரொம்ப நான் உதவியாக இருக்கும், நீங்கள் கற்றுக்கோங்க, இது வந்து நீங்கள் என்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து வேறு பசங்கிட்ட போயிட்டு நீங்கள் சொல்லணும், கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
மற்றவங்களுக்கு ஓகே, வெரி குட்.
என்னுடைய பாப்பா வந்து இப்போ 8th முடிச்சு 9th போகிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நாள் இன்ட்ரெஸ்ட் இந்த மாதிரி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுக்கு சரியான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கல. ஆனால் இப்போ வந்து கிடைச்சிருக்கு. இந்த 15 நாள் வந்து நல்லா அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க.
இப்போ நல்லா கற்றுக்கவும் செஞ்சுட்டாங்க, நல்லா கற்றுக்கிட்டாங்க. எல்லாமே வந்து மாஸ்டர் தான் காரணம். ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இப்போ ஒரு நாள் ஒரு குழந்தை வரும், அடுத்த நாள் வந்து நான் போக மாட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு பிடிக்கல அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்களே ரெடியாக எழுந்து கிளம்பி வந்துடுவாங்க, எனக்கு கிளாஸ் இருக்குது, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம் இருக்குனாக்கா அப்போ அந்த அளவுக்கு இங்கே சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்க்கல. இங்கே வந்து இன்றைக்கி தான் நம்ம வந்திருக்கோம். அப்போ அவங்களுக்கு அது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நல்லா சொல்லி கொடுக்கறதுனால தான் அவங்க வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கற்றுக்குறாங்க. ஸோ நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய பசங்க வந்து சேர்ந்து நல்லா நிறைய கற்றுக்கணும். அதுவும் பொம்பளை பிள்ளைங்க நிறைய கற்றுக்கணுன்றது என்னுடைய இது. ஓகே, நன்றி.
அதே ஆர்வமாக 5 மணிக்கே எழுந்திரிச்சுக்கோ. ஆயா என்ன 6 மணிக்கு எழுப்பாங்கன்னா 6 மணிக்கு முன்னாடி 5 மணிக்கே எழுப்பி விட்டோம். அம்மா இன்னும் 5 மணி தாம்மா ஆகுது, 6 மணிக்கு எழுந்து இல்லைம்மா மாஸ்டர் சீக்கிரமாக வந்துட்டு வர சொன்னாங்க. சொன்னீங்க மாஸ்டர் நல்லா சூப்பராக கற்றுக் கொடுத்துருக்காங்க. என் பேத்தி நல்லா சூப்பராக செய்கிறா.
சரிங்க, ஓகேங்க, ஓகேங்க, thanks.
அதுக்கு மாஸ்டர் தான் ரொம்ப நன்றி சொல்லணும். அதில் என் பேத்திக்கு ரொம்ப ஆர்வம், அதுக்கு தூங்கவே மாட்டான் நைட்டெல்லாம், கடிகாரத்தை பார்த்துக்கிட்டே இருப்பான்.
ஓகேங்க, நல்லா. ஆ
மாஸ்டர் வந்துருவாங்கம்மா, நான் 5 மணிக்கு போகிறேம்மா. ஏ 6 மணிக்கு தாண்டி வர சொன்னாங்க மாஸ்டர், நீ 5 மணிக்கே போகிறேன்றியே அப்படின்னு சொல்கிறாங்க. என் பேத்தி சூப்பராக செய்கிறா.
சரிங்கம்மா.
2 பேர் ரொம்ப நன்றி.
நம்ம இன்ஸ்டியூட் சார்பாக அவங்களுக்கு வந்து மரியாதை செய்கிறோம். சரி, பேரண்ட்ஸ்லேருந்து யாராவது ஒருத்தர் வந்து அவங்களுக்கு சால்வ் போடுவோம். வாங்கம்மா, இக்ரம் வாங்க. ஸோ நம்ம வந்து அதை ரினியூவல் பண்ணிட்டு வரோம். அதனால் நம்மளுக்கு நம்மளுடைய சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப வேல்யூ. நீங்கள் எங்கே போனாலும் நம்மளுக்கு வேல்யூபிள்னு சர்டிஃபிகேட் தான். சரியா? அதனால் இந்த சர்டிஃபிகேட்டை உங்களுக்கு தொலைச்சிடாதீங்க. இதேமாரி நம்ம இன்ஸ்டியூட் மூலிமா யார் யாரெல்லாம் கற்றுக்குறாங்களோ அவங்களுக்கு நல்ல வேல்யூபிள்னு சர்டிஃபிகேட் கிடைக்கும். ஓகே, இவங்க எல்லாருமே ரெஃப்ரி எக்ஸாம் முடிச்சிருக்காங்க. பிளாக் பெல்ட் முடிச்சுட்டு, கராத்தே பிளாக் பெல்ட் முடிச்சுட்டு சிலம்பம் ரெஃப்ரி எக்ஸாம் முடிச்சிருக்காங்க. ஸ்டேட் ரெஃப்ரி இவங்க, தமிழ்நாடு ஸ்டேட் ரெஃப்ரி. இப்போ எங்கே சிலம்பம் டோர்னமெண்ட் நடந்தாலும் இவங்க எல்லாருமே போயிட்டு என்ன பண்ணலாம், ரெஃப்ரி பார்க்கலாம், உட்காந்து நடுவராக நின்று ஜட்ஜ்மெண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு இவங்க குவாலிஃபைடு. சரிங்களா? அதனால் நீங்களும் வந்து அதுமாதிரி ரெகுலராக கிளாஸ் வந்து அட்டன் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு வேல்யூபிளாக உருவாக்கிக்கலாம். சரியாம்மா? ஓகேம்மா.
ஃபைனலாக டெமோ முடிஞ்சு பசங்களுக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணியாச்சு. இந்த video வளத்திலேருந்து யாருனா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பசங்களையும் அனுப்பிச்சி விடுங்க கிளாஸ்க்கு. சாட்டர்டே சண்டே ரெகுலர் கிளாஸ் இருக்கும். பிளேஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Melmalayanur road, PUMS government school ground. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.